தமிழ் தேசியம் இன்றைக்கு இயங்கு பொறியா இல்லை வைக்கிறார்கள்.
ம்.
அது மாத்திரமில்லை, அப்படி நடக்காதவர்களை துரோகின்னு சொல்லியிருக்கிறார்கள்.
ஏனென்றால் தமிழ் ம். அதுதான் அதுதான் அதுதான்.
அல்லது அதை அதுக்கு முட்டெறியவும் ரெடி சாயலோடு தான் இருக்கு.
ம், ம்.
அவர்கள் ஆயுத போராட்டத்துக்கு போக மாட்டார்கள்.
போக மாட்டார்கள்.
நீங்கள் பார்க்கலாம் மாவீரர் தினத்துக்கு இது இன்னொரு தமிழ் தேசியத்தை நோக்கி ஒரு பயணத்தில் இருந்தாலும் அதுக்கு அடி விழும், அதுக்கு முட்டை விழும்.
ம். ம். ம்.
எதை நாங்கள் எந்த மெத்தடாலஜியை யூஸ் பண்ணி ஃபெயிலியரான ஒரு ரிசல்ட்டை நாங்கள் பெற்றோமோ அதே மெத்தடாலஜியை தொடர்ந்து நாங்கள் பயன்படுத்தி கொண்டு இருந்து கொண்டு வெற்றியை தேடுவது முட்டாள்தனம் என்று ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்கார்.
ம். என்னிடம் இருக்கின்ற இன்னொரு கேள்வி, யார் தமிழ் தேசியவாதிகள் என்பது. குறிப்பாக புலம்பெயர் தேசங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட நிலையில் இருக்கையில் அவர்களுடைய சின்னங்களை வைத்துக்கொண்டு அரசியல் செய்பவர்கள் அல்லது போராட்டங்களில் ஈடுபடுபவர்கள் மாத்திரம் தமிழ் தேசியவாதிகளாக கட்டமைக்கப்படுவதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இந்த தமிழ் தேசியம் தொடர்பான ஒரு மீள் ஆய்வு தேவைப்படுது.
ம்.
ஏனென்றால் இந்த பல விஷயங்கள் நடந்துட்டது, இனிமேல் என்ன நடக்க போகுது, அப்ப இதை நாங்கள் திருப்பி நாங்கள் எடுத்து ஆய்வு செய்து திருப்பி அதை ஒரு இயங்கு பொறியாக நாங்கள் மாற்ற வேண்டும்.
ம், ம்.
தமிழ் தேசியம் இன்றைக்கு இயங்கு பொறியா இல்லை.
ம்.
ஏனென்றால் நீங்க சொன்ன இந்த எங்களுடைய விடுதலை போராட்டத்தின் அடையாளங்களை காவுறது தனி தமிழ் தேசியமாக பலர் நினைக்கிறார்கள்,
ம். நினைப்பதை விட அதை நினைக்க வைக்கிறார்கள்.
அதை நினைக்க வைக்கிறார்கள். அது மாத்திரமில்லை, அப்படி நடக்காதவர்களை துரோகின்னு சொல்லியிருக்கிறார்கள்.
ம். அதுதான் அதுதான் அதுதான்.
அல்லது அதை அதுக்கு முட்டெறியவும் ரெடியா இருப்பினும்.
ம், ம்.
அப்ப இதுல இருந்து என்ன நடக்குது என்றால் அவர்களுக்கு அந்த தமிழ் தேசியம் தொடர்பான அந்த அடிப்படை சித்தாந்தத்தினுடைய புரிதல் உள்ள ஒரு அதாவது இராணுவ ஆயுத போராட்டத்தால தமிழ் தேசியத்தை அடையலாம் என்ற எண்ண கருவிலே என்னொரு சிந்தனை இருந்ததோ அதே சிந்தனையோடு தான் இப்பவும் அவர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம். இருக்கின்றார்கள். ம்.
அவர்களுடைய பொறிமுறை ஆயுத போராட்டத்தினுடைய அதனுடைய சாயலோடு தான் இருக்கு. அவர்கள் ஆயுத போராட்டத்துக்கு போக மாட்டார்கள்.
போக மாட்டார்கள்.
நீங்கள் பார்க்கலாம் மாவீரர் தினத்துக்கு இதுவும் இன்னொரு டூப்ளிசிட்டின்னு சொல்லுவார்கள், இரட்டை தன.
ம். ம்.
நான் சொன்ன மாதிரி அந்த நல்லூர் கோயிலில் அந்த வீரவசனம் பேசினதும், ஆமிட்ட பூமி சேர்த்து அந்த வசனத்தை பேசுறதும், வெள்ளம் வந்த போது எல்லாரும் அந்தரப்பட்டதும், அந்த மாதிரியான ஒரு டூப்ளிசிட்டி இதுல இருக்கும்.
ம். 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 ம்.
அப்ப தமிழ் தேசியம் தொடர்பான ஒரு டூப்ளிசிட்டி என்ன மாதிரி இருக்குமென்றா, அவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகின்றார்கள் என்று சொன்னால் அந்த விஷயம் வந்து தமிழ் தேசியம் தொடர்பான அந்த விஷயம் வந்து இந்த தமிழர் விடுதலை கான காலத்திலே பயன்படுத்தப்பட்ட சின்னங்களை பயன்படுத்தி தான் செய்யலாம்னு நினைக்கிறார்கள்.
ம்.
உண்மை.
சரியோ? நீங்கள் அதை விட்டுட்டீங்களோ, நீங்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி ஒரு பயணத்துல இருந்தாலும் அதுக்கு அடி விழும், அதுக்கு முட்டை விழும். அப்ப என்ன நடக்க வேணும்? அப்ப இங்க என்ன நடக்க வேணும் என்று சொன்னால் இதற்கு ஃபைன் டியூன் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இங்க இந்த மாவீரர் தினத்தில் இங்க பார்க்கலாம், பலர் தங்களுடைய சின்ன பிள்ளைகளை, சில பேர் இராணுவ உடுப்பு போட்டிருந்து மிலிட்ரி யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. மற்றது சில பிள்ளைகள் அந்த ஸ்கார்ஃப் ஒன்று போட்டிருப்பாங்க, விடுதலை புலிகளும் AK-47 படங்கள் எல்லாம் அந்த போட்டு அந்த பிள்ளைகள் வந்து நிப்பின. அப்ப இந்த இதுல உள்ள டூப்ளிசிட்டி என்னன்னு சொன்னால், தமிழ் தேசிய போராட்டத்துக்கு இவர்கள் தங்கள் பிள்ளைகளை அனுப்புவார்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை ராஜா.
அப்ப இது இரட்டத்தனம் தானே. அதாவது எந்த பிள்ளை வராது, எந்த பிள்ளை இங்க படம் எடுக்கும், நான் ஃபேஸ்புக்ல போடுவேன், நான் வீரனாக காட்டிக்கொள்வேன். அப்ப அதுதான் எங்கட இரட்டத்தனம். அப்ப நீங்க அங்க இருக்கிற பாவப்பட்ட ஆட்கள் நீங்கள் சண்டையப்படுங்க, செத்து போங்க, நாங்கள் தேவைண்டா மாவீரர் தினம் கொண்டாடுவோம், நீங்கள் தப்பி இருந்தா உங்களை கவனிக்கவும் மாட்டோம். அப்ப இந்த நிலையில் அந்த டூப்ளிசிட்டி எங்கள்கிட்ட இருக்கு. அதை நான் உங்களுக்கு முதல் சொன்னது போல, இப்ப தமிழர் பகுதி தமிழ் மக்களுடைய நலன் தொடர்பான பல்வேறு முனைப்புகள் இருக்கு, பல்வேறு அமைப்புகள் இருக்கு. அதை குறை சொல்றதுக்கும் இல்லை. கனடாவிலேயே 3-4 அமைப்புகள் தமிழ் மக்களுடைய நலனை பொறுத்து இருக்கிறது. ஆனால் அந்த நலன்களை பற்றி அவர்கள் சிந்திக்கிற அந்த நேரத்துல இந்த தமிழ் தேசியம் தொடர்பான ஒரு தெளிவான புரிதலை மீளாய்வு செய்து தந்தை செல்வா கொண்டு வந்தது, தலைவர் பிரபாகரன் கொண்டு வந்தது, இப்ப அதுக்கு பிற்பாடு இது என்ன நிலையில இருக்கு, இது எப்படி நாங்கள் சீர் செய்யலாம், அப்ப தமிழ் தேசியம் என்றா என்ன என்றது ஒரு வருங்கால சந்ததியை கொடுக்கணும், நாங்கள் தொடர்ந்து செல்ல வேணுமெண்டா. அப்ப இந்த நிலையை நாங்கள் விட்டுட்டு இப்ப தமிழ் தேசியத்தை வலிச்சேர்க்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்கும் என்று சொன்னால், வடக்கு கிழக்கில பொருளாதார வளங்களை மீட்பதும் பொருளாதார வளங்களை மேம்படுத்துவதும், மற்றது என்னன்னு சொல்றது சஸ்டைனபிள் நிலைச்சு நிற்கக்கூடிய பொருளாதார அந்த முறைகளை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களை அந்த மக்களுக்கு போய் செய்ய வேண்டும். அதை செய்கிறதான் ஒரு தமிழ் தேசிய. ஆனால் அதை நாங்கள் இன்றைக்கு செய்ய இலங்கையில செய்யக்க நீங்கள் தலைவர் பிரபாகரன் படத்தையோ அல்லது இயக்கத்தின் சின்னங்களையோ கொண்டு போகலாம், சரி, இது தேவை.
கொண்டு போயிடலாம்.
ஆனால் அது கொண்டு போகாட்டாலும் கோஷம் எழுப்புறதை விட இது தமிழ் தேசியத்தை வலிச்சிருக்கு இல்லையா? அப்ப அதை நாங்கள் செய்தால் அவர்கள் மீது காரசாரமான விமர்சனங்கள் வரும். காசு அடிச்சுட்டாங்க, இங்க காசு அடிச்சது பெரிய வேலை, ஆனா அந்த மாதிரியான விமர்சனம் வரும். அப்ப இதே அதே நேரம் பொது வெளியில நிறைய ஊடகங்கள் ஊடறுப்பு செய்து கொண்டு இருப்பினம். இவைகள் யாருமே அதை பற்றி பேசாயினம். ஏனென்றால் அந்த பேச்சு வந்து ஒரு முக்கியமான விடயம். அதை என்றைக்கு இந்த பொது வெளியில பிரதானமான இன்றைக்கு பக்க சார்பு இல்லாமல் தமிழ் மக்களுடைய நலனை சேர்ந்து பேசக்கூடிய ஊடகங்களையும் ஆய்வாளர்களும் இதை கவனத்தில் கொண்டு தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்கு. அடுத்தது முக்கியமான இன்னொரு பிரச்சனை இருக்கு அப்படி என்றால் தமிழ் மக்களுடைய பாப்புலேஷன் தொடர்ச்சியாக குறைஞ்சு கொண்டு போகுது.
குறைஞ்சு கொண்டு போகுது.
சரியோ, எங்களுக்கு 22 MP இருந்த இடத்துல இப்போ 6 வந்திருக்கு, அது என்ன குறைஞ்சு தொடர்ச்சியாக மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஏன் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்?
அப்புறம் ம்.
அதுக்குரிய காரணத்தை கண்டுபிடிங்க. ஏன் வெளியேறி கொண்டிருக்கிறாங்கன்னா வேலை வாய்ப்பு வேணும்.
ம்.
மற்றது பொதுவாக நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் வந்து வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு மேன்மையானதுன்றதை காட்டுறதுக்காண்டி அங்கே போயும் படம் காட்டுறது, இங்கே இருந்தும் படம் காட்டுறது.
ம். இங்க இருந்து படம் காட்டுறது. ம்.
அப்ப அவர்களுக்கு அந்த ஆசையை தூண்டி போட்டு இங்க நாங்கள் மாவீரர் தினத்துல போய் நின்று கொண்டு எங்கட பிள்ளைகளை வச்சுக்கொண்டு நிற்கிறோம்.
ம். ம். ம்.
விளங்குதே?
ம்.
அங்க உள்ள தம்பியும் தங்கச்சியும் யூனிவர்சிட்டிக்கு போக தேவையில்லை, நாங்கள் படிச்சு முன்னேற வேண்டிய தேவையில்லை, நாங்கள் வெளிநாட்டுக்கு போக போறோம் வேண்டாம் நிறைய பிள்ளைகள் சொல்லினோம்.
ம். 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 உண்மைதான்.
சரியோ? அப்ப தமிழ் தேசியத்தை வலிச்சு இருக்கிறது எங்க இருக்குன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளை நாங்கள் எப்படி முன்னேற்ற போறோம், அவருடைய கல்வி வசதிக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், அவர்களை முன்னேற்றி நாங்கள் ஆளாக்கி கொண்டு வரைக்குதான் ஒரு பொருளாதார வளம் மிக்க ஒரு சமூகத்தையும் அல்லது இந்த புதிய யுகத்திலே தமிழ் தேசியம் எப்படி இருக்கும் என்றதை நிர்ணயிக்கக்கூடியது இளம் தலைமுறையிட்ட தான் இருக்கு.
ம். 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 உண்மைதான்.
நாங்கள் ஈழத்தை பிடிச்செடுக்க போறோம் என்று சொல்லிக்கொண்டு போய் நிற்காங்க, அவங்க விட மாட்டார்கள்.
ம்.
அப்ப இதை நாங்கள் இதுதான் தந்திரோபாயம் என்று சொல்றது.
ம்.
ஸ்ட்ராட்டஜியா அதை இருக்க வேணும்.
ம்.
அதாவது அவ ஒன்று வந்து எங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்குரிய கடல் வளங்கள் இருக்குல்ல, எங்களுடைய கடல் வளம் பெரும் வளம்.
ம். உண்மைதான்.
சரியோ? எவ்வளவோ பெரிய கடல் வளம், அதுவும் சிங்கள மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம்.
இவர்களுடைய கடல் வளம் தேவேந்திர முனையில இருந்து இஞ்சால என்ன பருத்தித்துறை முனை வரையில இருக்கு.
வருது.
அப்ப இதுகள் எல்லாமே ஒரு கடல் வளம் இருக்கு. இந்த கடல் வளத்தை இங்க இருந்து ஒரு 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 தம்பி ஒரு ஆள் இந்த நீல பொருளாதாரம் சி என்றதை பற்றியெல்லாம் அவைகள் செய்யணும்.
ம். ம்.
ஆனா அவைகளுக்கு ஒரு ஒரு சிறிய கூட்டமாக தான் செய்யணும். அதை பெருசாக நாங்கள் சஸ்டைனபிள் எக்கனாமிக்ல கொண்டு வர வேணும்.
ம். ம்.
அப்ப பொருளா ஏன் எங்களுடைய நாங்களேன் அண்மையில் ஒரு நண்பர் அவரோட பேசும்போதார் சொன்ன, நாங்களேன் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழாக்களுக்கு 3 பிள்ளைகளுக்கு ஏன் பிள்ளைகளை கூடுதலாக பெறுவதில்லை என்றால் அவர்களுடைய பொருளாதார வளம் இல்லை
ம். ம்.
அந்த பிள்ளைகளை பராமரிக்கிறதுக்கு.
ம்.
அப்ப நாங்கள் ஏன் புலம்பெயர்ந்த நாங்கள் பெரிய வசதியெல்லாம் இருக்கு, எங்கள்கிட்ட இருக்கிற பெரிய பெரிய கோயில்கள்லயே கோடிக்கணக்காக காசு இருக்கு.
ம். காசு இருக்கு.
அதே மாதிரி முக்கியமான பள்ளிக்கூடங்களே கோடிக்கணக்காக காசை வங்கியில வச்சிருக்கு. ஹார்ட்லி காலேஜா இருந்தாலும் சரி, ஜாஃப்னா ஹிந்து சென்ட்ரல் காலேஜ், இது எல்லாமே நிறைய காசை வச்சிருக்கணும், எல்லாருமே வச்சிருக்கணும்.
ம். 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 ம்.
இந்த பணத்தை பயன்படுத்தி வசதியற்ற ஊர்கள், உள்ளூருக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல சில பள்ளிக்கூடத்துல வாத்திமார இல்லாம இருக்கு.
ம். ம்.
நீங்கள் பார்க்கலாம், இவர் கோதாசன் ஐயா பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார், 500 வாத்தியார் இல்லாத நிலை திருகோணமலை மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்றேன்.
ம். ம்.
அவருடைய புள்ளி விவரம் போட்டு அவற்றை பேச்சில் இருக்கு.
ம்.
ஆனால் இப்ப அவர் வந்து அங்க வேணும் எங்களுக்கு ஈழம் வேணும், நாங்கள் போராட்டத்தை நடத்த பேசல, அவர் இன்றைய உள்ள பிரச்சனையை பேசுறார்.
ம்.
அப்ப அந்த பேச்சுக்கு நான் அந்த பேச்சை நான் ஏன் சொல்றேன்னால், அந்த பேச்சு கூட தமிழ் தேசியத்தை வலுவாக்கக்கூடிய ஒரு பேச்சு தான்.
ம். ம். உண்ம, உண்ம.
அப்ப எங்களுக்கு அவரோட கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதை பேசப்படுறது இருக்கலாம், அந்த விஷயம் இருக்கு.
ம். ம்.
அதை விட்டுட்டு நாங்கள் போய் எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு பேச, அப்ப
சமகாலத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்றதை ஆராய்ந்து அது தொடர்பான
மூன்று கட்டமா நாங்கள் சமகால பிரச்சனை, நீண்ட காலத்து தீர்வுக்கான பிரச்சனை, அரசியலமைப்புல மாற்றம் வேணும், அதை எப்படி செய்யணும் என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
ம். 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 ம்.
அப்ப அந்த தமிழ் மக்கள் தேசியம் தொடர்பான வேலை திட்டத்துல 5 முக்கியமான கடமைகள் இருக்கு.
ம்.
அதை யாருமே பெருசா செய்வதும் இல்லை, அதை பெருசுபடுத்துவதும் இல்லை.
ம். ம். ம்.
சரியோ?
ம்.
தொடர்ச்சியா கோயில்களுக்கு மதில உயர்த்தி உயர்த்தி கட்டினதும், நவக்கிரகங்களை அகட்டி அகட்டி கட்டினதும், இப்படியே திருவிழாக்களை செய்ததும் தான் எங்களுடைய எங்கள் அதுல அபிவிருத்தி அதுல போகுது.
ம். ம். எங்களுடைய அபிவிருத்தி. ம்.
அப்ப இந்த மாற்றங்கள் எல்லாம் வேணும்னு சொன்னால் தமிழ் தேசியம் என்றதனுடைய அடையாளம் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அது துரதிருஷ்டவசமாக தமிழ் தேசியம் என்றதை ஒரு ஒரு பயங்கரமான விஷயமாக இலங்கை அரசு திரிச்சது, இந்தியாவும் சேர்ந்து திரிச்சது, உலக நாடுகள் எல்லாம் அதை விழுங்கி தமிழ் தேசியம் என்றாலே நீங்கள் ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் என்றால் you are terrorist என்ற மாதிரி வந்துட்டுது.
ம். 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 ம்.
நீங்கள் ஒரு தமிழ் தேசியவாதி என்றால் நீ ஒரு பயங்கரவாதி என்ற மாற்றத்துக்கு வருகுது.
ம்.
ஏனென்றால் அந்த தமிழ் தேசியவாதிகள் நடந்து கொண்ட விதம், இப்ப புலம்பெயர் தளத்தில் நடந்து கொள்ற விதமும் அடாவடித்தனங்களாலேயும் அந்த பேர் இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப அந்த இலங்கை அரசாங்கம், இந்தியா போன்ற நாடுகள் வந்து இதுக்கு ஒரு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிச்சு இல்லை.
ம். ம்.
உங்களுக்கு தெரியுமோ, ஒரு கால் இலங்கை அரசாங்கம் இலங்கையில இருக்கிற டெலிஃபோன் டைரக்டரி ஞாபகம் இருக்கும், இவ்வளவு மொத்தமா இருக்கும்.
ஓ! ஆமாம்.
அது மாதிரி 2 சைஸ்ல தாங்கள் செய்த படுகொலைகள், இன அழிப்புகள் எல்லாத்தையும் விடுதலை புலிகள் செய்ததை அடிச்சு எல்லா எம்பசிகளுக்கும் அதை அனுப்புறாங்க.
ம். இது ம். ஓ!
தமிழ் தேசியம் இதுதான். அந்த புத்தகத்தை துறந்தால் வங்காலையில நடந்த கொலைகளை நீங்கள் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், அது விடுதலை புலி செய்ததுன்னா அதுல போட்டிருக்கு.
ம். ம். ஓ!
நான் அதை பார்த்திருக்கேன் அந்த புத்தகம். அதெல்லாம் நடந்து.
ம்.
அப்ப இந்த பேர் ஒன்று எங்கள்கிட்ட இருக்கு.
ம். ம்.
எங்களோட பேர் ஆல்ரெடி டேமேஜா போச்சு.
டேமேஜா போயிட்டு.
இதை சொன்னாலே கோவிப்பாங்க.
ம். ம்.
ஆனா அப்ப நாங்கள் இதை கிளியர் பண்ணணும்னு சொன்னால் தமிழ் தேசியத்தை அதுக்காண்டி சிங்கள விரோதம், இன விரோதம் என்றதல்ல.
ம். ம்.
நீங்கள் எங்கட தமிழ் சமூகத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை முன்வச்சு செயற்படுமோ அதற்காக பாடுபட்டால் தமிழ் தேசியம் வலுப்பெறும்.
ம். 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 ம்.
அந்த நிலையில நீங்கள் வேறு ஒரு கட்டத்துக்கு போகலாம்.
ம். ம்.
போற போக்கில பார்த்தால் தமிழ் பிரதிநிதித்துவம் இன்னும் குறைய போகுது.
ம். ம்.
அது மாத்திரமில்லை, இப்ப கடந்த தேர்தலில் யாழ்ப்பாணத்துல 3 சிங்கள கட்சி, நாங்கள் எப்படி என்னத்தை தான் சொன்னாலும் எம்பிபி சிங்கள கட்சி, ஒரு சிங்கள கட்சிக்கு 3 எம்பி போயிட்டுது.
ஆமா.
அதே மாதிரி கிழக்கு மாநிலத்திலையும் போகுது.
ம். ம்.
இது ஒரு சவால் மிக்கதாக இருக்கு. ஆனா இதை புரிஞ்சு கொள்ளாமல் புலம்பெயர் தளத்தில் பண வலு உள்ள சில ஊடகங்களும் அமைப்புகளும் தொடர்ச்சியாக ஒரு விதமான பிராண்டட் தமிழ் தேசியத்தை பேசுறது வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு பெரும் பின்னடைவை தான் கொண்டுருமே தவிர தமிழ் மக்களை தமிழாக்களுக்கு இப்ப உங்களுக்கு தெரியும் தானே, பலஸ்தீனக்காரனுக்கு அடிச்சா கொஞ்சம் எல்லா நாளும் இல்லை, கொஞ்ச நாள் அரபு உலகம் சத்தம் போடும், சர்வதேச பல்கலைக்கழகத்தில் உள்ளவங்க சத்தம் போடுவாங்க, அப்புறம் எல்லாரும் அமைதியா போயிட்டாங்க.
ம். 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 அமைதி.
சரிதானே?
ம்.
தமிழாக்களுக்கு அடிச்சா ஒரு தினமே சத்தம் போடான். தமிழ்நாட்டில் இருக்கிறவனே இப்போ ஒழுங்கா சத்தம் போடுறதுக்கு இல்லை.
சத்தம் போடுறதில்ல. ம். ம்.
அப்ப இது எல்லாருக்கும் தெரியும், இவங்களுக்கு அடிச்சா ஒரு தினம் வரப்போறது இல்லைன்னு தெரியும்.
ம். ம்.
அப்ப இதுதான் எங்களுடைய இன்றைய நிலை.
ம். ம். ம்.
அப்ப இதுல இருந்து நாங்கள் வரப்போறோம்டா வீரம் வீம்பு எல்லாம் பேசாமல் ஒரு உள்ளார்ந்த வேலை திட்டங்களை உருவாக்கி தமிழ் தேசியத்தை என்றால் வேறு ஒரு வரவிலக்கணத்தை கொடுத்து அதை நாங்கள் உருவாக்கி அதிலே நம்பிக்கை வைக்க சொல்ல வேணும்.
ம். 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 ம்.
இன்றைக்கு தமிழ் தேசியம் என்ற உடனே எல்லாரும் ஒரு சாரரை தான் பார்க்கணும்.
ம்.
இவைதான் இருந்தா அவதான் அந்த கொடி சின்னம் அதெல்லாம் வச்சிருக்கிறான்.
ம். ம். ம்.
அப்ப கொடி சின்னத்துக்கு எதிரானது ஆதரவானது என்ற செய்தி இல்லை, அது இருக்கட்டும், அதை இப்ப அதுக்குரிய கௌரவம் கொடுக்கறது கொடுக்கத்தான்.
ம். அது இருக்கட்டும். ம். ம். கொடுக்கத்தானே.
ஆனால் இன்றைக்கு அதை நாங்கள் கையாளக்கூடாது.
ம்.
அப்ப இன்றைய தேவை என்னன்னு சொன்னால் we have to redefine the Tamil nationalism.
அதை முதன்மைப்படுத்தி கொண்டு. ம். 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 ம்.
அதை வந்து டேமேஜ் பண்ணப்பட்டு போடும் நான் சொல்றேன். சொன்னால் பல பேர் குறணைப்பினம்.
ம். ம்.
அந்த டேமேஜ்லேருந்து எங்களை வெளியில கொண்டு வர வேணும்.
ம். ம்.
அதை கொண்டு வந்து பல்வேறு திட்டங்களை எங்களோட மக்களுக்குள்ளே கொண்டு சென்று அவர்களை வலுப்படுத்தணும்.
ம்.
புலம்பெயர் தமிழர்கள் ஒரே ஒரு விஷயத்தை, தேர்தல் காலத்தில் உள்ளே இருக்கிற கட்சியில உடைக்கிறதுக்கு கோடிக்கணக்கான பணங்களை செலவழித்து உடைக்கணுமே தவிர, அதுல வெற்றி காண்டு புலகாங்கிதம் அடைஞ்சு கொண்டு இருக்கணுமே தவிர, தமிழ் மக்களுடைய தீர்வு தொடர்பான ஒரு அடி நகர்வை நாங்கள் முன்னோக்கி சென்று விட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நகர்வை அவர்கள் ஒரு காலமும் செய்ததில்லை.
ம். ம். ம்.
அப்ப இந்த மாற்றங்கள் எல்லாம் வேணும். அப்ப இதை நாங்கள் செய்யாமல் தமிழ் தேசியம் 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 என்று பேசுவதன் மூலம் தமிழ் தேசியம் தேஞ்சே போகும். அதை விட முக்கியம் வந்து புலம்பெயர் தமிழர்கள் இதில் சரியான முறையில நிலைமையை ஆராய்ஞ்சு ஒரு புதிய சிந்தனையை இவர்கள் உருவாக்கவில்லை என்று சொன்னால் இது இன்னும் வில்லங்கமான முந்தின முள்ளிவாய்க்காலை விட படு மோசமான ஒரு பின்னடைவை நாங்கள் அடைய வேண்டியிருக்கு.
ஆற. ம். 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 அடைய வேண்டியிருக்கு. நன்றிகள் மதிப்பிற்குரிய பொன் பால்ராஜ் அண்ணன் அவர்களே.
நன்றி, இந்த வாய்ப்புக்கு நன்றி.
இது வந்து என்னுடைய, நான் இப்போ உங்களுக்கு நான் முக்கியமான விஷயம், நான் பொதுவாக ஒரு தனி மனுஷனாக தான் இருக்கிறேன். என்னுடைய வேறு அமைப்புகள் அதுகளை கண்டுக்குள்ளேயும் என்னுடைய ஈடுபாடு இல்லை. ஊடகங்களை பார்க்குறதும் நிறைய புத்தகங்கள், சமயம் தொடர்பான புத்தகங்களை கூட இப்போ நான் படிச்சு கொண்டிருக்கிறேன், வாசித்து கொண்டிருக்கிறேன். அதுகளை வாசித்து தெரிஞ்சு உலகத்தையும் தெரிஞ்சு கொண்டு வரைக்க எங்களில் ஒரு மாற்றம் வேணும். மாற்றம் ஒன்று தானே மாறாதுன்னு சொல்றாங்க. அப்ப நாங்கள் மாறாமல் இருந்து கொண்டு எல்லாம் நடக்கணும்னு பார்த்து கொண்டிருக்கிறது சரியில்லை. அடுத்த இன்னொரு விஷயம் என்றால், ஒரு முக்கியமான ஐன்ஸ்டைனுடைய ஒரு கூற்று, எந்த வழிமுறையை தொடர்ந்து செய்து நாங்கள் பிழையான ரிசல்ட்ஸ் முடிவுகள் எடுக்க பெற்றோமோ அதே முறைகளை தொடர்ந்து நாங்கள் செய்வது முட்டாள்தனம். இது ஐன்ஸ்டைனுடைய ஒரு கூற்று, ஸ்டூபிடிட்டி என்று அவர் சொல்றார். எதை நாங்கள் எந்த மெத்தடாலஜியை யூஸ் பண்ணி ஃபெயிலியரான ஒரு ரிசல்ட்டை நாங்கள் பெற்றோமோ அதே மெத்தடாலஜியை தொடர்ந்து நாங்கள் பயன்படுத்தி கொண்டு இருந்து கொண்டு வெற்றியை தேடுவது முட்டாள்தனம் என்று ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்கார். அப்ப நாங்கள் we have to change.
நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி.
மிக முக்கியமான ஒரு கருத்து. நல்லது நண்பர்களே, மீண்டும் மற்றொரு நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களை இணைத்துக் கொள்ளும் வரை விடைபெறுகின்றேன். நான் உங்கள் வால்மேகம் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.